வணக்கம். Thulaam துலா ராசிக்கு ஆன NOVEMBER மாத பலன்கள். Thulaam ராசிக்காரர்களுக்கு NOVEMBER 2025 பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தரலாம். NOVEMBER 16 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அதாவது தாழ்வான நிலையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு சில பாதகமான விளைவுகளையும் தரலாம். NOVEMBER 16க்கு பிறகு சூரியன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் சூரியன் உங்களுக்கு சராசரி லேபிள் முடிவுகளை தரலாம் அல்லது சூரியனின் முடிவுகள் நடுநிலை நிலையில் இருக்கலாம். செவ்வாய் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இரண்டாம் வீட்டில் இருக்கும். இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் குருவின் செல்வாக்கின் காரணமாக செவ்வாய் உங்களுக்கு கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரக்கூடும். புதனின் பெயர்ச்சி NOVEMBER 23 வரை உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புவார். அதே நேரத்தில் குருவின் பெயர்ச்சி உங்கள் பணியிடத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் குரு உங்களுக்கு சராசரியான முடிவுகளை விட ஓரளவு சிறந்த முடிவுகளை அளிக்க முடியும். இந்த மாதத்தின் பெரும்பகுதி சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அதே நேரத்தில் சனியின் பெயர்ச்சியும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ராகுவின் பெயர்ச்சியிலிருந்து ஒருவர் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மற்றும் சாதகமான பலன்களை தரும். சில நேரங்களில் சில சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கிரகங்களின் சாதகமான செல்வாக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை அதிக அளவில் வழங்க முடியும். வேலை செய்பவர்களும் இந்த மாதத்தில் சாதகமான பலன்களை பெறலாம். இருப்பினும் மேலதிகாரிகளுடன் முடிந்தவரை மரியாதையை பேணுவது முக்கியம். இல்லற வாழ்வில் சிறு சிறு முரண்பாடுகளை ஒதுக்கிவிட்டால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரும். மாதத்தின் இரண்டாம் பாதி ஆரோக்கியத்தின் பார்வையில் சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Viruchigam. விருச்சிக ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு NOVEMBER 2025 கலவையான அல்லது சில சமயங்களில் ஓரளவு பலவீனமான முடிவுகளை தரலாம். நவம்பர் 16 வரை சூரியன் உங்களின் 12ஆம் வீட்டில் பலவீனமான நிலையில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரியனால் சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது. அதே சமயம் நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் ஒப்பீட்டளவில் சிறப்பான பலன்களை தருவார். இன்னும் சூரியனிடம் அதிக எதிர்பார்ப்புகள் இருப்பது சரியாக இருக்காது. செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். முதல் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்லதாக கருதப்படாவிட்டாலும் சொந்த ராசியில் இருப்பதால் செவ்வாய் சில நல்ல பலன்களை தரலாம். எனவே செவ்வாய் கிரகத்தில் இருந்து சராசரி முடிவுகளை எதிர்பார்க்கலாம். புதனின் பெயர்ச்சி நவம்பர் 23 வரை உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அதன் பிறகு உங்கள் 12ஆம் வீட்டில் இருக்கும். குருவின் பெயர்ச்சி இந்த மாதம் பொதுவாக சாதகமான பலன்களை தரும். இருப்பினும் நவம்பர் 11க்கு முன் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். நவம்பர் 2 வரை சுக்கிரனின் பெயர்ச்சி லாப வீட்டில் இருக்கும். இதற்குப் பிறகு நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரை சுக்கிரன் உங்கள் 12வது வீட்டில் இருக்கிறார். நவம்பர் 26க்கு பிறகு சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் சுக்கிரனிடமிருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் 5ஆம் வீட்டில் குரு ராசியில் சனியின் பெயர்ச்சி இருக்கும். இதனுடன் சனி நவம்பர் 28 வரை வக்ர நிலையில் இருக்கும். இதற்குப் பிறகு சனி நேரடியாக வருவார். சனியால் அனுகூலமான பலன்கள் எதிர்பார்க்கப்படாவிட்டாலும் குரு ராசியில் இருப்பதாலும் குருவின் பார்வையில் இருப்பதாலும் சில சமயங்களில் சனி பகவான் சில நல்ல பலன்களை பெற உதவியாக இருக்கும். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த மாதம் சனியால் கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் ராகு மற்றும் கேது ஆகிய இரு கிரகங்களிலிருந்தும் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
இந்த வழியில் பெரும்பாலான நேரங்களில் பெரும்பாலான கிரகங்கள் பலவீனமான பலனைத் தருவதைக் காண்கிறோம். சில சமயங்களில் சில கிரகங்கள் நல்ல பலனைத் தருவதாகவும் தெரிகிறது. எனவே இந்த மாதம் பலன்கள் கலவையாக இருக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு. தனுசு ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு NOVEMBER 2025 பொதுவாக உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். சில நேரங்களில் முடிவுகள் சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். நவம்பர் 16 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் லாப வீட்டில் இருக்கும். சூரியன் பலவீனமடையும் என்றாலும் இந்த காலகட்டத்தில் சூரியனிடமிருந்து சராசரியான பலன்களை நாம் இன்னும் எதிர்பார்க்கலாம். நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் உங்கள் 12வது வீட்டில் இருக்கிறார். எனவே அந்த காலகட்டத்தில் சூரியன் அனுகூலத்தை கொடுக்க முடியாது. செவ்வாய் பெயர்ச்சி மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் செவ்வாய் கிரகத்திடமிருந்து பொது அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. புதனின் பெயர்ச்சி நவம்பர் 23 வரை உங்கள் 12வது வீட்டில் இருக்கும். அதன் பிறகு அது உங்கள் லாப வீட்டில் இருக்கும். எனவே புதன் கிரகம் கூட நவம்பர் 23 வரை அனுகூலத்தை கொடுக்க முடியாது. குரு கிரகத்தின் பெயர்ச்சி உங்கள் 8வது வீட்டில் இருக்கும். எனவே வியாழனிடமிருந்து பொது அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இருப்பினும் சில சமயங்களில் குரு சாதகமான பலன்களை தரலாம். நவம்பர் 2 வரை சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் 10ஆம் வீட்டிலும், நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரை லாப வீட்டிலும் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரை சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை தர முடியும். நவம்பர் 26க்கு பிறகும் சராசரியை விட நல்ல பலன்களை சுக்கிரனால் எதிர்பார்க்கலாம். சனியின் பெயர்ச்சி இந்த மாதம் சாதகமான பலன்களை தருவதில் பின்தங்கியிருக்கும். அதே சமயம் ராகு கிரகத்தின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். கேதுவிடமிருந்தும் சராசரி பலன்களை எதிர்பார்க்கலாம்.
இந்த வகையில் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும் என்பதை நாங்கள் காண்கிறோம். சில நேரங்களில் முடிவுகள் சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.